வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் சாலிகிராமம் பகுதியில் இரண்டு பிஹெச்கே அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. மூன்று தளத்தை கொண்ட குடியிருப்பில் முதல் தளத்தில் அமைந்துள்ளது. இருபத்தி மூன்று அடி சாலை அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு பதினைந்து வருடம் ஆகிறது. தெற்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. கார் பார்க்கிங் வசதி இல்லை. இந்த அழகிய வீடு அறுநூற்று அறுபது சதுர அடி கொண்டது. UDS இருநூற்று நாற்பத்தாறு சதுர அடி ஆகும். இதன் விலை நாற்பத்தொன்பது லட்சம் Negotiation உண்டு. இதன் அருகாமையில் கமலா தியேட்டர், எஸ்ஆர்எம் கல்லூரி மற்றும் ஆற்காடு சாலையில் வரவிருக்கும் மெட்ரோ ரயில் நிலையம், வடபழனி பேருந்து நிறுத்தம் மற்றும் வடபழனி மெட்ரோ ரயில், சிவன் ஆலயம், வடபழனி முருகன் கோவில் மற்றும் மசூதி, சர்ச், ஷீரடி சாய்பாபா தியானபீடம் மற்றும் எஸ்ஆர்எம் மருத்துவமனை, மேல்நிலை பள்ளி, கமலா தியேட்டர், பாரத ஸ்டேட் வங்கி, விஜயா ஃபோரம் மால் இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய் யவும் உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SaiRealty Kodambakkam தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம்.